So quarter final match யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Gudiyatham versus Extremes. So Extremes toss win பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. குடியாத்தம் ஃபீல்ட். ப்ரோ எங்கே இருக்கீங்க?
ரோகர் பாய்ஸ்.
எங்கே ப்ரோ? எந்த இடத்துல இருக்கிறீங்க கரெக்டாக?
இவர் ஒரு சிறந்த
எங்கே ப்ரோ? கேட்கல. பஸ் ஸ்டாண்ட்லையா?
சிறந்த அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
ப்ரோ அந்த சிங்காரப்பேட்டை ரூட்டில் போனீங்கன்னா அங்கே ஸ்ரீ முருகன் மொபைல்ஸ் இருக்காங்க.
இல்லை.
ஆ அந்த போர்டுக்கு ஆப்போசிட்லேயே ஸ்ரீ முருகன் மொபைல்ஸ் இருக்குல்ல.
சிறந்த
இப்போ எங்கே இருக்கீங்க? அப்படியே கொஞ்சம் முன்னே போ ப்ரோ, சிங்காரப்பேட்டை ரூட்டில் போ ப்ரோ.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து
இங்கே முடி வெட்டினு காதில் தோடு போட்டுன்னு இருப்பாங்க.
வீசப்பட்ட பந்து எங்களுக்கு
ஷாட் ஐயோ,
சிறந்த அடிக்கப்பட்ட பந்து ஆறு கடக்குமா?
ஷாட் ஐயோ, ஷாட் தமிழ், ஷாட் தமிழ்.
ஆறு.
ஆ ரைட் விடு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து எங்களுக்கு ஐபிஎல் அணிக்காக கேட்டு இல்லை என்று சொல்லாத
கவி இதுக்கெல்லாம் ஓடலாம். ஏ ஓ ஓடுறா யாருல? ஏ வெயிட் பண்றா, வெயிட் பண்றா கவி.
ஹலோ
அண்ணா கேக்குதா? அண்ணா கேக்குதாண்ணா?
ப்ரோ, தமிழ் கிட்ட கொடுக்க சொல்கிறாரு அவரு.
ஆ எங்கே உங்கள் கொடுக்குறேண்ணா.
ஆ.
அமௌண்ட்டு தரீங்களா தரட்டுமாண்ணா?
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஆகாயம் வானத்துல ஹிமாலயா இல்ல விக்கெட்டா? விக்கெட் போட்டாருப்பா, தடிய போட்டாரு. எத்தனை ஓட்டம், பேட்டை உருட்டி கட்ட அடிச்சாருப்பா. சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து என்ன விக்கெட்டா? என்ன விக்கெட்? நன்றி. சிறப்பாக பந்து வீசினார். எத்தனை ஓட்டம், எத்தனை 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 சிறப்பாக பந்து வீசினார்ப்பா. ஆஹா ஆஹா, ஒரு மெடலை நழுவு விட்டார். சிறப்பாக அடிக்கப்படுவது ஆறு. ரெண்டு புடால் தடியா என்ன இல்ல விக்கெட்டா? இல்ல என்ன? ஒரு பந்து அடிச்சுட்டு அடுத்த பந்துக்கு கம்பேக்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து மீண்டும் தரையிலேயே உருண்டு போகுது. நான்கு கிடக்குமா? இல்ல, சிறப்பான ஆ ஆ என்ன என்ன எத்தனை ஓட்டம்? மூணா நாலா? இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே. சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்துல வெள்ளம் கையில வாங்கிட்டாரு அவரு. சூப்பர் சூப்பர். சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து விக்கெட் ஆனா மெடல் இல்ல இல்ல. இயற்கை தடங்களுக்கு விழா குழுவினர் பொறுப்பல்ல. இயற்கை தடங்களுக்கு விழா குழுவினர் பொறுப்பல்ல. சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை? சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஆகாயத்துல மெடலா? ஆஹா ஆஹா. இந்த ஓவர்ல மூணு விக்கெட் அந்த நபருக்கு. ஆஹா, சிறப்பாக ஆப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம்? இல்ல, சிறந்த ஃபீல்டரால தடுக்கப்பட்டு எத்தனை ஓட்டங்கள்? ஆஹா, சிறப்பாக வீசப்பட்ட பந்து ரன் எதுவும் இருக்கும் வாய்.
கேங்ஸ்டர் ஆம்பூர் அணி தலைவர்.
கேங்ஸ்டர் அணி வீரர்கள் மேடை அருகாமையில் வந்து தனது பரிசினை சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. அந்த பந்தை இந்த இடத்துல மட்டும் தான் அடிக்க முடியும். என்னங்க கேட்ச நழுவ விட்டுட்டாரு. அது கேட்சா இல்ல மேட்சா? ஓவர் த்ரோவா? இல்ல, பேட்டருக்கே தெரியல, பேட்டருக்கே தெரியல பந்து ஓவர் த்ரோ போச்சா இல்லையான்னு. எத்தனை ஓட்டம்? இரண்டா? சிறப்பாக வீசப்பட்ட பந்து அகலப்பந்து வருக என அன்போடு வரவேற்கின்றோம். சிறப்பாக வீசப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம்? என்ன என்ன விக்கெட், விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார். அடுத்ததாக விக்கெட். சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து என்ன? இந்த பந்திற்கு விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார். சிறப்பாக வீசப்பட்ட பந்து, சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து லெக் திசையில், ஸ்ட்ரைட் திசையில். சிறந்த ஃபீல்டர் அவர், ஒரு பெஸ்ட் ஃபீல்டர். எத்தனை ஓட்டம்? என்ன இல்ல, ஓட்டுற ரன்னா இல்ல, ஒரே சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து லெக் திசையில அடிச்சாருப்பா. வானத்துல மேல பறந்து போய்
Disconnected.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்? சிறப்பாக வீசப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம்? சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம்? நான்கு, நான்கு. சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம்? என்ன ஃபீல்டர் சிறப்பாக அடிச்சு இல்ல இல்ல என்ன ஒரு ரன், ஒரு விக்கெட். மீதமுள்ள மூன்று பந்து. சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து வானத்தை நோக்கி ஃபீல்டர் என்ன சிறந்த ஒரு ஃபீல்டர் பவர். மேட்ச் சமநிலை, மேட்ச் டிரா. சிறப்பாக வீசப்பட்ட பந்து என்ன என்ன சூப்பர் ஓவரா? என்ன ஆஹா பேட்டிங்.
மேட்ச் சூப்பர் ஓவர் போயிருக்கு. முதல் பந்து டாட் பால், இரண்டாவது பந்து ஷார்ட் பால். கண்டிப்பாக அது ஆறு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஓட்டங்கள், ஆறு ஓட்டங்கள்.
குட் ஷாட். தேர்ட் பால் அகேன் ஒரு ஷார்ட் பாலுங்க. கண்டிப்பாக இதுவும் ஆறு.
அடிச்சாருப்பா, அடி அடி இடி படி போட்டாரு.
பேக் டு பேக் சிக்ஸ்.
இன்னொரு ஆறு.
அடுத்த பந்து பெரிய ஷாட்டுக்கான முயற்சி.
ஆ மூணாவது அடி என்ன சிறந்த ஃபீல்டர் தடுத்துட்டாரு.
தரையோட தரையாக போயிட்டு இருக்கு. ரொம்ப இறுக்கிடுச்சுங்க. ஒரு சிங்கிள்.
நான்கு ஓட்டத்தை தடுத்து மூன்று ஓட்டங்களை தடுத்திருக்கிறார்.
ஸ்ட்ரைக்கில் மாவீரன் அக்ராஸ் போனார். Leg bye
ஆஹா சிறப்பாக பந்து வீச்சு. ரெண்டு பால் சிக்ஸ் கொடுத்தாலும் அடுத்த ரெண்டு பால் கம்பேக்.
single. Last one ball. பெரிய ஷாட்டுக்கான முயற்சி.
இந்த ஒரு இறுதி பந்து என்ன
பைஸில் சிங்கிள். ஓவர்.
சிறப்பாக பந்து வீச்சு தனது அணிக்காக சிறந்த மட்டை வீச்சாய் வெளிப்படுத்தி
ஸோ பதினஞ்சு ரன் அடிச்சிருக்கேன். பதினாறு டார்கெட். முதல் பந்து ஃபஸ்ட்டு பாலே ஷார்ட் பால், சரியாக மீட் ஆகல.
முதல் பந்து என்ன என்ன மாறும்? நான்கா ஆறா என்ன ஃபீல்டிங்க?
சிங்கிள் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
சிறப்பான ஒரு ரன் பா. ஆஹா விக்கெட் விக்கெட்.
விக்கெட் விக்கெட் ஒரு ரன் ஒரு விக்கெட்.
நெக்ஸ்ட் பால் தரையோட தரையா டாட் பாலுங்க, தேவையான ஒரு டாட்.
டாட் பால்.
அடுத்து குத்தி போட்ட பந்து லெக் திசையில் அங்கே ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க, தேவையான ஒரு பவுண்ட்ரி.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடந்தது.
அடுத்த பந்து ஆஃப் திசையில் சிங்கிள் சொல்கிறதுக்குள்ளே இரண்டு ஓட்டங்கள்.
ஜி ஒன் இரண்டு பந்துகளில் பத்து.
ரெண்டு பாலுக்கு பத்து ரன் விளாடணும். இந்த பாலில் பெரிய ஷாட் வந்தால் மட்டுமே வின் பண்ண முடியும். ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரைட் சிங்கிள். இந்த பாலோட ஒன் சைடாக வந்துட்டாங்க குடியாத்தம்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஃபீல்டரிடம் தஞ்சம் புகுந்தது.
ஸோ கடைசி பந்தில் ஒன்பது ரன் தேவைங்க.
சிங்கிள்.
சேஃபாக உள்ளே போட்டால் மேட்ச் வின் பண்ணுவாங்க. அதுதான் நடந்திருக்கு. அங்கே விக்கெட்டுங்க.
அடிக்கப்பட்ட பந்து ஃபீல்டரிடம் தஞ்சம் புகுந்ததுப்பா.
Match win by Gudiyatham.
வின் பை. நடக்க இருக்கும் போட்டிகள் அனைத்தும் ஒரு ஓவர்களை கொண்டு நடைபெறும்.
இந்த பால் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போச்சுங்க. Match win by Gudiyatham.
Best bowling பண்டிகை அருமையாக நடத்தி முடித்து யுவன் ஐந்தாவது பரிசை தட்டி செல்லும் எக்ஸ்ட்ரீம் அணியினருக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் நண்பா.
Okay.
இப்போட்டியில் பைலட் போட்டுக் கொண்டிருக்கும் பேட்ஸ்மேன் அவர்களுக்கு ஷூ வழங்கப்படுகிறது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் நண்பா. Boys goes to Rover boys. போட்டியில் சிறந்த முறையில் அனைத்து அணியையும் தோல்வியை வெற்றி பெற செய்த ரோவர் பாய்ஸ் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் பா. முதல் பரிசை தட்டி செல்லும் வீரபிரபா அணியினருக்கு யுவன் சார் அணியினர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தட்டி செல்லும் வீரபிரபா பரிசளிக்கிறார் எங்கள் அண்ணன் ஆறு அண்ணன் அரவிந்த் அவர்கள். முதல் பரிசை தட்டி செல்லும் வீரப்பாக நடத்திய யுவன் சார் அணியினருக்கு திலீப் அவர்கள் வாழ்த்துக்கள் பா. சூப்பராக ஸ்ட்ரோக் செய்யும் சாரதி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். சூப்பராக கமெண்ட்ரி செய்த.